இங்கே பாருங்க, அந்த அரண்மனை வாசல்
அதில் ஆங்கில வாசகமாக hereabouts Captain von Ribbeck defeated Bandara Vanniyan eighteen.
அந்த எப்படியெல்லாம் அரிச்சு கொண்டு போயிருக்குது. அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் போகிறது வந்து முத்தையன் கட்டு, முத்து ஐயன் என்ற அரசனால் கட்டப்பட்ட முத்தையன் கட்டு குளம் வந்து அதில் வந்து இந்த வெள்ளப்பெருக்கு கடைசியாக வந்த நேரம் அதில் இந்த கல்வெட்டு ஒன்று வெளியால் வந்ததாம். அதைத்தான் போய் பார்க்க போகிறோம். அது சம்மந்தமாக இன்னும் நிறைய இடங்கள் அங்கே இருக்குது, அதையும் சுற்றி காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். குளக்கட்டில் எருமை போகிற வடிவை பாருங்கள். நாங்கள் எப்படிங்க எப்படி பாருங்க
ஆ
பாருங்க,
பாலத்தை.
கவுண்டு படிக்கிறேன்.
பார்த்துட்டு போ, பார்க்கணும்.
என்னன்னா சத்தம்ண்டா அப்படி கேட்குது, கடக்க பட கடக்க படக்கன்னு. நாங்கள் இந்த பாலத்தால வந்து பரந்தன்லேருந்து இந்த பாலத்தால வந்து சத்தம் கேக்குது. பாலத்தால வந்து இப்படியே ஒட்டி சுட்டான் போய் அப்படியே போக போறோம். இப்ப நாங்க ஒட்டி சுட்டான் வீதியால போய் கொண்டிருக்கிறோம். சரியா குளிருது. இப்ப நாங்க இந்த பண்டார வன்னியன் நினைவிடம் அந்த ஒட்டி சுட்டான் வீதியில அப்படியே திரும்புது, இதால தான் போக போறோம். மாவீரன் பண்டார வன்னியனின் சிலை வளாகம் மட்டும் போட்டிருக்கு, கற்சிலை மடு. இதுதான் பண்டார வன்னியன் பண்டார வன்னியன் அரசன் இந்த நினைவிடம். இப்போ திருப்பி ஏதோ செய்து கொண்டிருக்கணும், போய் பார்ப்போம். இதால் என்னடா போகிறது?
பார்த்தான்
ஏன்னா ஜீன்ஸ் எல்லாம் புதையுது. இங்கே பாருங்க, இதில் வந்து முதலாவதா இதால் போகிறது நிகழ்ச்சியாக இருக்கு. அருங்காட்சியகம் உள்ளே போகலாமா? கதவு பூட்டி தான் கிடக்கு. அடங்கா பெ அடங்கா பெற்ற இறுதியாக ஆண்ட தமிழ் மன்னன் பண்டாரவன்னியன் முல்லைத்தீவு ஆங்கிலேயர் கோட்டையை கைப்பற்றி வெற்றி நாள் ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு எட்டாம் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி வென்றிருக்கிறார். வரலாற்று பதிவு ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு வைத்திய கலாநிதி சிவமோகன் பாராளுமன்ற உறுப்பினர் வன்னி மற்றும் இணைத்தலைவர் முல்லைத்தீவு மாவட்டம் அவர் எழுதின நூல் இருக்காக்கம். இது வெள்ளக்காரர் வச்ச மாதிரி கிடக்கு. என்ன கேப்டன் ஒன் டிஃபீட்டடா அவர்கிட்ட பேர் போட்டுக்கிறாங்க பண்டார வன்னியன். முப்பத்தொன்று அக்டோபர். அப்படி என்ன இவர் தான் நாள் இங்கே நிற்கிறார்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பெயர் சின்னத்துறை வேதவனம். இந்த பண்டாரவன்னி அறங்காவல் கழகத்தினுடைய செயலாளராக நான் நீண்ட காலமாக செயலாற்றி கொண்டு வருகிறேன். இந்த பண்டாரவன்னியன் நினைவிடம் ஏற்கனவே பண்டாரவன்னி நினைவு வளாகம் என்ற பெயரோடு இயங்கிக் கொண்டிருந்தது. இந்த இடத்திலே ஒரு புனிதமான இடமாக மாற்றப்பட வேண்டும், பண்டாரவன்னியன் ஞாபகார்த்தமாக ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று நாங்கள் எங்களுடைய அரசாங்க அதிபர் முல்லைத்தீவு மதிப்புக்குரிய உமாமகேஸ்வரன் ஐயாவுடன் நாங்கள் ஒரு கோரிக்கை விடுத்திருந்தோம். விழாவிலே வைத்து ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதம் இருபத்தி ஐந்தாம் திகதி பண்டாரவன்னியனுடைய வெற்றி நினைவு நாள் நாங்கள் இந்த வளாகத்திலே கொண்டாடுவது வழக்கம். அப்படி கொண்டாடுகின்ற பொழுது கடந்த வருடத்திற்கு முதல் வருடம் எங்களுடைய நிகழ்வுக்கு அரசாங்க அதிபர் வந்திருந்தார் முல்லைத்தீவு. நாங்கள் கேட்டுக்கொண்டதுக்கு அமைவாக இந்த இடம் இப்பொழுது பண்டாரவன்னியன் அருங்காட்சியகம் என்கின்ற பெயரோடு புனருத்தாரணம் செய்யப்பட்டு கிட்டத்தட்ட கோடிக்கணக்கான நிதி செலவழிக்கப்பட்டு இந்த வேலை திட்டம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த இடத்திலே அமைந்திருந்த ஒரு பழைய பொதுநோக்கு மண்டபத்தை புனருத்தாரணம் செய்து ஒரு ராஜதானி பிளானிலே அரச மாளிகை போன்ற வடிவத்திலே இந்த பண்டாரவன்னி அருங்காட்சியகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. உண்மையிலே இந்த அருங்காட்சியகத்துக்குள்ளே பண்டாரவன்னியுடைய நினைவு சிலை ஒன்று நிறுவப்பட இருக்கிறது. அதைவிட இன்னும் வருகின்ற எங்களுடைய பல்கலைக்கழக மாணவர்களோ புலம்பெயர் தேச உறவுகளோ எங்கள் பாடசாலை மாணவ செல்வங்களோ வந்தால் அந்த பண்டாரவன்னியுடைய வரலாற்றை படிக்கக்கூடிய அளவிற்கு உள்ளுக்கு கட்டம் கட்டமாக படங்களை வைத்து அந்த நிகழ்வுகள் தொடர்பான வரலாற்று தகவல்களையும் அங்கே பதிவு செய்வதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு இது ஒரு பண்டாரவன்னியன் அருங்காட்சியகம் என்ற பெயரோடு இயங்க காத்திருக்கிறது. அதே போன்று இந்த முன் முகப்பும் இப்பொழுது மீள கட்டி எழுக்க எழுப்பப்பட்டு புனருத்தாரணம் செய்யப்பட்டு வேறு நிறைவடையவில்லை. தொடர் வேலைகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இங்கே இடையிலே இதிலிருந்து இருபது அடி அகலத்திற்கு குழு கல் பதித்து இந்த பாதை சிறப்பாக புனரமைக்கப்பட இருக்கிறது. ஒரு பூங்காவாக, ஒரு புனித இடமாக, வருகின்றவர்கள் காலணிகளை கழற்றி விட்டு உள்ளே செல்லக்கூடிய ஒரு இடமாக, பூவை பிடுங்கி பண்டாரவன்னியனை தரிசிக்கின்ற ஒரு தரிசிப்பு வளாகமாக இந்த இடம் மாற காத்திருக்கிறது. இந்த இடம் உண்மையிலே ஒரு வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இடம். இந்த கற்சிலைமடு கிராமத்திற்கு கற்சிலை மடு என்ற பெயர் வருவதற்கு காரணமாக இருந்ததே இந்த பண்டாரவன்னியனுடைய நினைவு வளாகமும் இந்த நினைவு கல்வெட்டும். இங்கே ஒரு கல்வெட்டு இருக்கிறது. அந்த கல்வெட்டு கூட அந்த வேளையிலே இங்கே ஒரு சண்டை நடந்திருக்கிறது, மும்முனை தாக்குதல் நடந்திருக்கிறது. மூன்று முனைகளிலிருந்து ஆங்கில படைகள் இங்கே இந்த இடத்தை பண்டாரவன்னியன் இங்கே இருந்த காலத்திலே முற்றுகையிடப்பட்டு இவ்விடத்திலே பெரும் சமர் நடந்திருக்கிறது. இந்த சமர் நடந்த வேளையிலே பண்டாரவன்னியன் தந்திரோபாயமாக பின்வாங்கி சென்றதாக தகவல்கள். அதை தங்களுடைய வெற்றி நினைவாக நினைத்து ஆங்கிலேயர்கள் இந்த இடத்திலே இந்த கற்பொறியை அமைத்திருந்தார்கள். அதில் ஆங்கில வாசகமாக hereabouts Captain von Ribbeck defeated Bandaravanniyan eighteen No thirty first October eighteen nought three என்கின்ற வாசகம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இடத்திலே பண்டாரவன்னியன் கேப்டன் போன்றிருக்கின்ற தளபதியாலே ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் முப்பத்தோராம் நாள் தோற்கடிக்கப்பட்டான் என்ற வாசகம் பொறிக்கப்பட்டு இன்று அந்த பண்டாரவன்னியனுடைய பெருமையை இந்த சிலையும் இந்த கற்பொறியும் இந்த கிராமமும் இந்த மாவட்டமும் இந்த வன்னியும் பெருமை பேசி கொண்டிருக்கிறது. அவ்வாறு பெருமை கொண்ட இந்த இடத்தை நாங்கள் சிறப்பாக நிர்வகிக்க வேண்டும், சிறப்பாக பரிபாலனம் செய்ய வேண்டும் என்கின்ற வகையிலே பண்டாரவன்னி அறங்காவல் கழகம் நீண்ட காலமாக இந்த இடத்தை நாங்கள் அதை பரிபாலனம் செய்து வருகின்றோம். ஆண்டுக்கு ஒரு முறை வெற்றி நினைவு நாளாக அந்த ஆவணி இருபத்தைந்தாம் நாள் முல்லைத்தீவிலே ஒரு ஆங்கில கோட்டையை தகர்த்து இரண்டு பீரங்கிகள் எடுத்த பண்டாரவன்னியனுடைய நினைவு நாளை வெற்றி நாளாக நாங்கள் இடத்திலே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உண்மையிலே இந்த மன்னன் பெருமைக்குரியவன், புகழுக்குரியவன், இந்த வன்னிக்கு பெயர் கொடுத்த ஒரு பெரும் வீரன், மாமன்னன், மாவீரன் பண்டாரவன்னியன். அன்னை பூமி என்று மடங்கா பற்றாம் வன்னி மண்ணின் மானத்தை காத்திட தன் உயிர் கொடுத்து புகழ் கொண்ட மாமன்னன் மாவீரன் பண்டாரவன்னியனுடைய புகழை நாங்கள் உச்சமாக உச்சரிக்க வேண்டும் என்பதற்காக இந்த இடம் புனரமைப்பு செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே பண்டாரவன்னியனுடைய ஞாபகார்த்தமாக இங்கே ஒரு கிராம சேவையாளர் பிரிவு அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அதைவிட இன்னும் பண்டாரவன்னியன் விளையாட்டுக் கழகம், பண்டாரவன்னியன் சிக்கன கூட்டுறவு சங்கம், பண்டாரவன்னியன் அறங்காவல் கழகம், பண்டாரவன்னியன் சனசம நிலையம், இவ்வாறு பண்டாரவன்னியன் மகாவித்யாலயம் என்று அவனுடைய நாமத்தை சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த பெயர்கள் பொறிக்கப்பட்டு அந்த வரலாறுகள் கடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது. எங்களுடைய பரந்தாமன் விளையாட்டு பரந்தாமன் நாடக கலாமன்றம் இப்பொழுதும் பண்டாரவன்னியன் வரலாற்று நாடகத்தை தொடர்ச்சியாக ஆற்றுகை செய்து கொண்டிருக்கின்றோம் என்று அடுத்த சந்ததிக்கு எங்களுடைய பண்டாரவன்னியன் வரலாறு கடத்தப்பட்டு அடுத்த சந்ததியும் இந்த நிகழ்வுகளை முன்னெடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையிலே அந்த வேலைத்திட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இதே போன்று இங்கே வருகின்றவர்களுக்கு நாங்கள் இது போன்ற விளக்கங்களையும் விவரங்களையும் தெளிவாக சொல்லக்கூடிய காலங்கள் நேரங்கள் வருகின்ற பொழுது எங்களை நாடி தேடி ஓடி வருகின்றவர்களுக்கு நாங்கள் அந்த விவரத்தை சொல்லியிருக்கிறோம். இனிவரும் காலங்களில் இன்னும் நாங்கள் இந்த இடத்தை அழகுபடுத்தி ஒரு பெருமதி வாய்ந்த இடமாக நீங்கள் எதிர்பார்ப்பது போல இந்த இடத்திலே வந்து யாரையும் கேட்டுக்கொள்ளாமல் நீங்களாகவே படித்து கொள்ளக்கூடிய வகையிலே எங்களுடைய முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் மதிப்பார்ந்த உமாமகேஸ்வர ஐயா அவருடைய முயற்சியினாலும், எங்களுடைய வடக்கு மாகாண சுற்றுலாத்துறையினுடைய முயற்சியினாலும், வடக்கு மாகாண சபையினுடைய பொறுப்பிலே இந்த நிதி வழங்கப்பட்டு சுற்றுலாத்துறையின் மேற்பார்வையிலே எங்கள் வடக்கு மாகாண சுற்றுலாத்துறையினுடைய ஒழுங்குபடுத்தலோடு முல்லை மாவட்ட உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் பணிமனை, புதுக்குடி பிரதேச சபை, அறங்காவல் கழகம் ஆகியோருடைய ஒட்டுமொத்தமான முயற்சியிலே இந்த வேலைத்திட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் இன்னும் இரண்டு மூன்று மாதங்களுக்குள்ளே வேலை நிறைவடையும். இன்னும் வேலை திட்டம் இந்த ஆண்டுக்கும் விரிவுபடுத்த காத்திருக்கிறது. எனவே அந்த வகையிலே இந்த இடத்தை தரிசிக்க வந்த மக்கள் சிறப்பாக தரிசிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் என்பதையும் இவ்விடத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஓ நன்றிண்ணா. மற்றது இப்போ இவற்ற மனைவின்ற ஊரெல்லாம் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குன்னு சொன்னவ பரம்பரையெல்லாம் இருக்குதோ இன்னமும்?
மனைவியர் ப இது கிட்டத்தட்ட உண்மையில் நீங்கள் கேட்கிற கேள்வி நியாயமான கேள்வி. ஆனால் உண்மையிலே இந்த பண்டாரவன்னியனுடைய வரலாற்று காலம் இருநூற்றி இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் தான் நிறைவடைந்திருக்கிறது. இந்த ஆயிரத்தி எண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு பார்த்தால் இருநூற்றி இருபத்தி ரெண்டு ஆண்டுகள், ஐயாயிரம் பத்தாயிரம் பதினையாயிரம் ஆண்டு கடந்த கால வரலாறுகள் எல்லாம் சிறப்பாக முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது.
ஆமாம்.
ஆனால் மாவீரன் பண்டாரவன்னியனுடைய வரலாறை மட்டும் துறை சார்ந்தவர்கள் அதிலேயே அக்கறை கொள்ளவில்லை என்பது கேள்வி. நாங்கள் கூட அதிலே மிக அக்கறையோடு இருக்கிறோம். இது சம்பந்த ஆய்வுகளை செய்யுங்கள் என்று. அந்த இடத்திலே உண்மையிலே பண்டாரவன்னியனுடைய நினைவாக பண்டாரவன்னியன் காதலி குருவிச்சி நாச்சியார் என்று ஒருவர் இருந்திருக்கிறார். அந்த குருவிச்சி நாச்சியாருடைய பெயரை குருவிச்சி ஆறு என்கின்ற ஒரு இடம் இருக்கிறது. காதலியார் சம்மளங்குளம் என்ற ஒரு இடம் இருக்கிறது. இங்கே அண்மையிலே ஒரு நான்கு ஐந்து கிலோமீட்டருக்கு அண்மையாக அந்த கிராமம் கூட பண்டாரவன்னியனுடைய அந்த காதலியாருடைய ஞாபகமாக காதலியார் சம்மளங்குளம் என்ற பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது. குருவிச்சி ஆறு என்று குருவிச்சி நாச்சியாருடைய பெயரிலே ஆறு ஒன்று ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த கிராமங்கள் எல்லாம் இதை சூழ்ந்திருக்கிறது. உண்மையிலே நீங்கள் சொன்னது போல் இது கிட்டத்தட்ட இருநூற்றி இருபத்தி ரெண்டு வருடங்கள் என்றால் கிட்டத்தட்ட நான்கு ஐந்து ஆறு சந்ததிக்கு முற்பட்ட காலம். உண்மையிலே அந்த பரம்பரையினர் எங்கே வாழ்கிறார்கள் என்பதை கூட நாங்களும் தேடிக்கொண்டு தான் இருக்கின்றோம். அநேகமாக பனங்காமம் பற்று பகுதியிலே இந்த சந்ததிகள் வாழ்ந்திருக்கலாம், குமுளமுனை பகுதியிலே வாழ்ந்திருக்கலாம், குமுளமுனையிலே உள்ள சந்ததிகள் இருந்திருக்கிறார்கள் என்ற ஆய்வுகள் கூட சொல்லப்பட்டிருக்கிறது. நிச்சயமாக கால ஓட்டத்திலே அது சம்பந்தமான ஆய்வுகளை நாங்கள் மேற்கொள்வதற்கு தயாராக இருக்கிறோம்.
சரி அண்ணா, நன்றி அண்ணா. இவ்வளோ நேரத்தை ஒதுக்கி எங்களுக்கு தகவல் தந்ததுக்கு. என்னடா இப்போ டக்குன்னு பார்த்து தான் உங்களுக்கு விளங்காது.
ம் ம்
சும்மா ஒரு கட்டடம் கட்டி இருக்கு, அரசன் நினைவு வேண்டியது விளங்குது. ஆனால் நீங்கள் இவ்வளோ விளக்கமாக சொல்லியிருக்கிறீங்க.
ம் நன்றி. எங்களுடைய கிராமத்திற்கு வந்து இந்த டியூப் சேனல் மூலமாக இந்த செய்தியை பெற்றுக்கொள்ள வந்தமைக்காக எங்களுடைய பண்டாரவன்னியன் அறங்காவல் கழகத்தின் சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி நன்றி. ஆமாம், சரி, நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி.
இதானையோ முத்தையங்காட்டு குளம்?
முத்தையங்கட்டு குளம்.
முத்தியங்கட்டு குளத்து
ஓ, இங்கேலையோ?
இப்போ எல்லாரும் அந்த வடநேரியால இறங்கி
ஆ, ரோட்டோட போகுது. இந்த ரோட்டே போகுது.
அப்படியே போ, ஒரு தள்ளி கொண்டு வரும் வாழ போகும். அதான் இப்படி போ, இப்படி போ, இப்படி போ, அது ஒரு தண்ணி கொண்டு வரும்.
ஆ, இப்படி போய் இறங்கி ஆ ஆ
இப்படி இப்படி கொஞ்சம் கூட பள்ளிக்கூடம் எல்லாம் வரும். அதனால போ, இப்படி போகலாம். அந்த ரோட்டாலே இந்த வாய்க்கால பார்த்து கொண்டு அப்படியே போகும்.
அந்த எங்க மே கீழேயோ கீழே போகணும்.
ஓய் கேட்கல,
நாங்கள் கல்வெட்டு பார்க்குறேன்னா எங்கே போகணும்?
அதில் பார்க்கலாம் இல்லை நீங்கள் அதில் பார்க்கலாம்.
அதில் கிடக்கு
வேறு எத்தனை இருக்குது முத்தண்ணன் கோயில் அடியாண்டா அதில் பார்க்கலாம்னாலும் பார்க்கலாம். அது அது அதுலாம்
பண்டாரவன்னியன்ட்ட அதுவும் கிடக்காம். பண்டாரவன்னியன் நினைவு சின்ன மாதிரி ஒரு சின்ன இடம்.
உடை உடை இதுகளெல்லாம் அதில் அந்த அதில் முத்தியங்கட்டு குளம் இந்த உடைக்க இதுகள்லாம் இந்த வாய்க்காலை பார்த்தபடியே நீங்கள் போங்க.
ஆ, கோட்டையா? சரி. ஆ, சரி.
அதில் ஏறின உடனே வாய்க்கால் வராது, இந்த வாய்க்கால் வராது, காண மாட்டீங்க.
ஆ,
இப்படி விட்ட உடனே அப்புறம் வாய்க்கால் வரும்.
பழைய கால தோழர் சமூகம்
முத்து ஐயன் கட்டு வலது கரை,
மகா வித்யா.
வலது கரை, வலது கரை பாண்டப்ப இடப்பக்க பண்ணங்கால இருக்கும். என்ன
நாங்கள் இப்போ பண்டாரவன்னி என்ற கோட்டை தானே என்ன?
கோட்டை ஒன்று இருக்காம். இங்க மரப்பாலம் என்ன ஒரு ஆளுதானே.
ம்.
இந்த கோட்டை வந்து இந்த கோயில்களுக்கு பின்னால் மேலே பகுதியில் தான் இருக்கு. எவ்வளோ இன்ட்ரெஸ்டாக இருக்கு எனக்கு இப்படியான இடத்த பார்க்க. ஆனால் அங்காலே எவ்வளோ தெரியும், அங்கே மேலே பகுதி மாதிரி இருக்குது. இதுக்கெல்லாம் ஒரு சின்ன பாதை போகுது. இப்படித்தான் பாதை போகுது. எவ்வளோ தூரம் நடக்க போகிற மாதிரி இல்லை. ஆ, கல்லுகள் மாதிரி கிடக்கு தான் இருக்குதான். இந்த ம் இந்தியாவில் பார்த்தோம்னா மேடு மாதிரி வருது. அதில் ஒரு என்னன்னு சொல்ல தெரியல. உயரத்துக்கு வந்துட்டோம். இந்த கல்லுகள் எல்லாம் கிடக்கு. ஆ, இங்கே செங்கல் கிடக்கு. என்ன இதுதான் செங்கல் வேற இல்லை இந்த இடத்துல நோமலா இதில் தான் இருந்திருக்கலாம். வேறங்கோ செங்கல் கிடக்குது. இதுதான் கோட்டை இருந்திருக்கலாம். இங்கே வேறங்க கோட்டை இருந்ததுக்கான அடையாளம் இதுதான். இப்போ நாங்கள் ரெண்டாம் தரம் பாடுறோம். இந்தா இங்கே விரைக்க நாங்கள் சொன்ன மாதிரி செங்கல் எல்லாம் இருக்கண்டே, அதுல இருந்து கிளிசரியா இருக்கு பாருங்க. இருக்கிற போகணுமா நாங்கள் கதிரை மாதிரி எல்லாம் இருக்காம போய் காட்டுறோம் உங்களுக்கு. இவ்வளோ பெருசாக நாங்கள் மரம் பார்க்கல. நான் கிளிசரியா அந்த ஆள் வச்சிருக்கு போல பாப்போம். இதுதான் கிளிசரியா. ம், கதிரை மாதிரி எல்லாம் இருக்கா. அங்கே ஐயா இருக்குது. இதையோ சொல்லியிருப்பினா. ஓ, இது பொழிஞ்சுதான் கிடக்கு. இங்கே இதெல்லாம் கதிரை போல. இங்கே இதில் ஒரு கிணறு இருக்குது. கிணறோ கிடங்கு மாதிரி இந்த ரவுண்டாக கிடக்குன்னா இதில் செங்கல்ல கட்டியிருக்கிறேன். கல்லானா பொழிஞ்சு கிடக்கு, வடிவாக கிடக்கு. இந்த கல்லெல்லாம் இந்த நறுக்கா வெட்டி கிடக்கு. இந்த இதைத்தான் சொல்லியிருக்கேன். இந்த இதை தோண்டினா இவ்வளோ கிடைக்குமே. ஏன்னா வட்டி வெட்டி கிடக்குண்ணே. இங்கே நல்லா நேராக வச்சிருக்கிறேன் படிக்கட்டு மாதிரி. எல்லாமே மண்ணுக்குள் புதையின்று விட்டது. இங்கே பாருங்க, அந்த அரண்மனை வாசல் கதிரை என்று சொல்லுவேன். கதிரை தான் இது. இஞ்சாலே ஒரு பக்கம், இஞ்சால ஒரு பக்கம். ஆமா, இப்படி ஒரு ரொம்ப கடிக்கவே இல்லை எனக்கு வாழ்க்கையில். வேலைப்பாடு எல்லாமே இருக்கு. என்ன வடிவா எப்படி சரி நம்ம அங்காளையும் இதை கூட பார்ப்போம். இங்கே வாங்க, எந்த பெரிய பெருங்கல் தளம் மாதிரி ஒன்று விடாக்கு. என்ன கட்டிலன்னு சொன்ன பெரிய இதை எவ்வளோ பெருசுண்ணே.
இப்போ இந்த
ம் இதுகள் இந்தா இதில் ஒரு கல். இங்கே இதில் எல்லாம் செங்கல் மாதிரி கல்லுகள். அங்காலும் என்ன காட்டுக்கு கிடக்கோ தெரியா. இதுக்கு ஒரு உடவழி தெரியுது, போய் பார்ப்போம். மேடு ரெண்டு பேர். இதான் நாங்கள் வந்த இடமே. அப்போ நான் நினைக்கிறேன் அது இங்கே இதுவும் ஒரு டிசைன் தான். ம் இங்கே கிடக்கு மேலேயும் இருக்குது இந்த செங்கல்களுக்கு பக்கத்தில். சரி, எப்படி வியூ வேணா நல்ல சத்தம் கேட்குதுன்னு வந்து நாங்கள் இந்த கோட்டையை தாண்டி இங்கே கல் பாறைகளுக்களால தண்ணி எப்படி போகுதுன்னு பாருங்க. இது மலையத்தை பார்க்குற மாதிரி இல்லோடாக்கு எப்படி இருக்குண்ணே. போல அகலத்தில் போகுது. ஒரு மலைநாட்டை பார்க்குற மாதிரியே இருக்குண்ணே. நல்ல இடத்தான்.
உங்களை இது உடைச்சிருக்கு குளக்கட்டை.
ஆ வட்டி விட்டு கிடக்கு ஏதோ இருக்குண்ணே. இதுதான் குளம் முத்தையன் கட்டு. இதில் ஒரு கோயில் இருக்கு, ஆதி துர்க்கை அம்மனா. இந்த பழைய கல்லும் இருக்கு.
தீர்த்தம் பாடுறது பெரிய ஒரு ஆலமரத்துக்கு கீழே. ஆலமரம் இல்லை, வேற மரம். இங்க பாருங்க, மண் சுவர் மரம். அந்த காலத்து கட்டடம் அப்படியே இருக்கு. பிரெஞ்சால சீமைதால கட்டியிருக்கணும். இந்த சிலையிலெல்லாம் இந்த பழைய காலத்தான். உள்ள போகலாம் முதல்ல. ஏன்னா கல்லத்தான் அப்படியே வச்சு வழிபட்டிருக்கிறேன். எல்லாம் மண் சுவர், சுண்ணாம்பால பெயிண்ட் அடிச்சிருக்கீங்க. இங்க பாருங்க மரத்தை. அதே மாதிரி அங்கேயும் ஒரு கோயில் இருக்குங்க, போய் பார்ப்போம். தண்ணி அள்ளுறதுக்கு என்ன அந்த வாளி, வாளியை பார்த்தீங்கன்னா
நிற்கிறது தெரியும்.
இதுதான் வாளி. என்ன மாதிரி வாளி? தண்ணி நிற்கிறது தெரியுதா? இங்கே பக்கத்துல நிற்குதா? கொஞ்சம் கூட தான் ஃபோன் பண்ணா சரி. நிறைய எருமைகள் போயினோம். இப்போ நாங்கள் குளக்கட்டால போயில்ல, கீழால போக போகிறோம். வான் பாயிற இடத்துல தானே அந்த கல்வெட்டு ஒன்று இருக்குது. இங்கே வேலையில் நடந்து கொண்டு போயிருக்கு. என்ன இது? குளக்கட்டடிக்கு வந்துட்டோம். குளக்கட்டு அங்கே இருக்கிறது பாருங்கள். நாங்கள் வந்தது இங்கால. இங்கே ஒரு மரம் இருக்காம். அந்த மரம் சொன்னவர், அந்த மரம் சொன்னவர்
அதால
அந்த எப்படி எல்லாம் அரிச்சு கொண்டு போயிருக்குது. வான் பாய்ஞ்சு எப்படி தண்ணியை அரிச்சு கொண்டு ஓடி இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் எல்லாம் அறிவாட்டு தானே, கல்லே அறிவற அளவுக்கு வந்திருக்குது. குளக்கட்டில் எருமை போகிற வடிவை பாருங்கள். இங்கே இதில் ஒரு கல்வெட்டு கிடக்கா, நான் தலைகளா கிடக்கு பார்ப்போமே. உள்ளுக்குள்ளால ஃபோனை வச்சு எடுத்து பார்ப்போம். இங்கே பாருங்க, இதுதான்.
நாலு பேரை
இது மட்டும் தெரியுது பார்ப்போம். ஒரு கல்வெட்டு பார்த்துட்டோம், ஆனால் அதில் எழுத்துக்கள் ஒன்றும் தெரியல, உள்ளே இருக்கு, தெரியாம கிடக்கு எங்களுக்கு. என்ன செய்ய, இப்போ அடுத்ததுக்கு போக போகிறோம். அடுத்தது இந்த அந்த இருக்கு, அந்த கல்லு தானா, போய் பார்ப்போம். இங்கே நிற்கிறோம், எங்கே நிற்கிறோம்.
இதெல்லாம் இந்த இதுல கிடந்திருக்கானே இந்த கொங்கிரீட்.
ம் வேலையில் கடமை அரும்புறமாக நடந்து கொண்டிருக்குது. இந்த பெரிய கொங்கிரீட் பிளாக்கை பிரட்டி எரிஞ்சிருக்கு இந்த தண்ணி. இங்கே பாருங்க, அங்கெல்லாம் பிரட்டி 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 எரிஞ்சு கிடக்கு. அவ்வளோத்துக்கு தண்ணி போய் எல்லாம் அரிச்சு கொட்டி இருக்கு. இதுலேயும் பார்த்தோம்னா எழுத்துக்கள் ஒன்றும் தெரியல.
ஃப்ளாட்டாக தானே கிடக்கு. அப்போ வேறு என்ன இருக்குது? ஆனால் வீடியோக்களை கிடந்த மாதிரி கிடக்கு. எங்கேயோ எங்கேயோ வந்துட்டோம். பைக் அங்கேயே இருக்கிறது. நாங்கள் போன இடம் அங்கே இங்கே சின்ன வாய்க்கால் இருக்குது. இதான் இடம் பக்கம், அது வேலை பக்கம். அங்கால ஒரு வாய்க்கால் இருக்கு.
அதை காணையில அந்த வைக்க பாதை போல எந்த
எப்படி வீரம் என்ன இந்த எருமையை மேய்ச்சி கொண்டு போனவர் போட்டார் போல கொண்டு என்ன கீழால போறாரு.
அங்கால போல போட்டு.
அந்த அங்க
ஆ
மீன் பிடிக்கணும். நம்ம மீன் வருது, என்ன வருது?
எனக்கு இப்போ பஸ் முத்தையங்கட்டு, யாழ்ப்பாணம் முத்தையங்கட்டு பஸ் போல.
இப்போ நாங்கள் வந்திருக்கிறது உடையார் கட்டு குளம். பாருங்க எந்த அளவு நீளமாக இருக்குண்டு.